இப்போ ஒன்று உங்கள்ட்ட உண்மையை சொல்றேன், 400 வயசு வரைக்கும் உணவு இருப்பேன்.
என்னது?
இப்போ ஒன்று உங்கள்ட்ட உண்மையை சொல்றேன், 400 வயசு வரைக்கும் உணவு இருப்பேன்.
நான் யார் தெரியுமா?
யாரா?
jaguar thangam அவர்கள் நல்ல ஒரு சண்டை பயிற்சியாளர், திரைத்துறையில் நீண்ட ஆண்டுகள் இருக்கக்கூடியவர்.
இப்போ ஒன்று உங்கள்ட்ட உண்மையை சொல்றேன், 400 வயசு வரைக்கும் உணவு இருப்பேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என்ன வந்து சொல்லுவாங்க, நீனும் சித்தர்ன்னு சொல்லுவாங்க.
இந்த கதையை கேட்கும்போது கதை சொல்கிறவருக்கு ஏதேனும் பிரச்சனையா, இல்ல கேட்கிற நமக்கு ஏதோ மன ரீதியான பிரச்சனை இருக்குன்னு நம்பி அவர் சொல்கிறாரா?
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
எங்க ஆபீஸ்க்கே நிறைய பேர் வருவாங்கல்ல, நீ சித்தரியான்னு தான் சொல்லுவாங்க.
நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
நீ சித்தரியான்னு தான் சொல்லுவாங்க.
தினமும் நைட்டு அவர் தூங்குவாராம். தூங்கும்போது bogar siddhar அவர் பக்கத்திலே இருப்பாராம். bogar siddhar
என் ரூம்ல என் கூட ஒருத்தர் படுக்கிறார்.
என்னடா சொல்ற?
bogar siddhar என்கிட்ட ரெகுலரா ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு, அவரோட நான் ஒரு உறவு முறையில இருக்கிறேன்.
ஆஹா, அவனா நீ?
இந்த புள்ளிமலையிலலாம் மலைக்கு மேல நடப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த bogar siddhar இவர் வீட்டு பக்கத்துல படுத்திருக்கிறாரு, இவர் பக்கத்துல படுத்திருக்கிறாரு.
படுத்து 2 நிமிஷத்துல என் கூட வந்து படுப்பாங்க. ரெண்டு செகண்ட், 2 நிமிஷம் இல்ல.
யோ, எதனால உனக்கு ஆம்பளைங்க என்ன பிடிக்குது?
உங்களுக்கு என் பொண்ணுங்களை பிடிக்குது நான் கேட்டேனா?
அவரும் படுத்திருக்காருன்னு பக்கத்துல தண்ணி வைப்பாராம். இரவு காலையில பாப்பாராம், அந்த நைட்டை bogar siddhar படுத்துட்டு போயிருப்பாராம்.
நேத்து நைட்டை வச்சேன், இப்ப தண்ணி குடிச்சிருப்பாரு.
ஆஹா, தண்ணி குடிச்சிருக்காரே, நேத்து வச்ச இதை bogar siddhar குடிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லுவாராம். உடனே அவங்க வீட்டுல உள்ளவங்களும், ஆமாங்க அவர் வந்து தண்ணி குடிச்சாருங்க, நானும் பலமுறை bogar siddhar உங்க பக்கத்துல இருக்கிறத பாத்திருக்கேன் அப்படின்னு அவங்க வீட்டுல உள்ளவங்களும் சொல்லுவாங்களாம்.
பைத்தியம் பிரதர், இவன் லூசு பிரதர், இவங்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல.
ஏன்னா ஒரு bogar சித்தர்னு ஒருத்தர் 1000 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுவும் நம்ம jaguar thangam வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். jaguar thangam தான் அவருக்கு தினைக்கும் தண்ணி கொடுக்குறாரு. அந்த தண்ணியை அவர் தினைக்கும் குடிக்கிறாரு. அதை அவர் வீட்டில் உள்ள அனைவரும் பார்த்து மகிழ்கின்றனர், அகமகிழ்கின்றனர். அப்படின்னா இது எப்படி நம்புறதுன்னு தெரியல.
நான் சாமிடா.
இப்படின்னு சொல்வதன் மூலமாக நான் 200 ஆண்டுகள், 100 ஆண்டுகள் அல்ல, 200 ஆண்டுகள் வாழ்வேன் அப்படின்னு jaguar thangam சொல்லியிருக்காரு.
என்ன லுக்குற?
சொல்லட்டுமா?
சொல்லு.
நல்ல டாக்டரா போய் பார்க்க பாரு, ரொம்ப வீக்கா இருக்கு.
காக்காவோட பேசுவேன், மீன்களோட பேசுவேன், செடிகளோட பேசுவேன், எனக்கு வயசு 1000 வயசு 2000 வயசுன்னு விவேக் சொல்லுவாப்ல. விவேக் பண்றத மக்கள் ஜோக்கா பார்த்தாங்க. ஏன் ஒருத்தன் 2000 வருஷம் வாழ போறேன்னு சொன்னா மக்கள் சிரிப்பான். ஆனா jaguar thangam அவர்கள் நிஜ வாழ்க்கையிலே மத்தவங்க சிரிக்கிற மாதிரி இப்படி ஜோக் பண்ற மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரே, இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது?
பைத்தியம்.
ஒரு திரைத்துறையில் இருப்பவர் இவ்வளவு பாமரத்தனமான அறிவியலுக்கு எதிரான பகுத்தறிவுக்கு எதிராக பேசுவது என்பது உண்மையில் கண்டிக்கத்தக்கதும் கூட.
இப்போ ஒன்று உங்கள்கிட்ட உண்மையை சொல்றேன், 400 வயசு வரைக்கும் உங்களோட இருப்பேன்.
பைத்தியம் பிடிச்ச நாயே, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
இன்னைக்கு சயின்ஸ் உலகத்துல எல்லாரும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கிற நிலையில வரும்போது ஒருத்தர் நான் 300 வருஷம் வாழ்வேன், 200 வருஷம் வாழ்வேன், bogar siddhar என்கிட்ட படுத்து தூங்கிட்டு இருக்காருன்னா பேசுவது எந்த அடிப்படையில நீங்க இதெல்லாம் நம்புறீங்க?
என்ன நான் 100%
பைத்தியக்கார. மனநிலை உண்மையிலே யாருக்குன்னு கேட்கிற எங்களுக்கா உங்களுக்காங்கிற கேள்வி வரும் இல்லையா?
எனக்கு ஒரு பயம் மட்டும் இருக்கும், நான் மென்டல் ஆகிட்டேன்னா ஆக போறேன்னா அதுவே தெரியல எனக்கு. நீங்க மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, யாராவது அவனுக்கு தெரியவே தெரியாது, அவனை நம்ம தான் மென்டல்னு பார்ப்போம், அவன் சந்தோஷமா தான் இருக்கும். அந்த மாதிரி நானும் சந்தோஷமா தான் இருக்கேன். ஆனா இவங்க நம்மள வந்து மென்டல் ஆயிட்டுமோ நமக்கு தெரியலையோ அதுன்னு கூட எனக்கு சந்தேகம் வந்துட்டு நிஜமாவே.
அதான் ப்ளூ சட்டை மாறன் வந்து செமையா ஓட்டியிருக்காரு, வாங்க பேசிக்கிட்டே அப்படியே வேன்ல ஏறிடலாம் அப்படின்னு.
இப்போ ஒன்று உங்கள்கிட்ட உண்மையை சொல்றேன், 400 வயசு வரைக்கும் உங்களோட இருப்பேன்.
அப்படியா? அதேதான் சார். 10 வருஷம் கீழ்பாக்கத்துல இருந்தேன். health மினிஸ்டர் ஆகணும், health மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
யாரு?
நான் தான். அப்புறம் அப்படி இப்படி குணப்படுத்தி என்னை இந்த ஸ்டேஜில் கொண்டாந்து விட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியோடு வரும் தேர்தலில் கூட்டணி வைக்க கோரி அதிமுக உறுப்பினர்கள் கோரிக்கையை வைத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
அண்ணா, ஏன் இந்த ஃபீலிங்?
ஒண்ணு இல்லப்பா, நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்?
ஒண்ணும் பண்ண வேண்டாம், அது தானா நடக்கும்.
அம்மா புரட்சி தலைவி, எம்ஜிஆர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி செஞ்ச புரட்சி என்ன? புரட்சி தலைவர் சரி, புரட்சி தலைவி சரி, செஞ்ச புரட்சி என்னடா? ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளை பத்திட்டா கூட புரட்சின்னு சொல்லலாம், அது கூட செய்யல கர்மம்.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க.
என்ன இன்னைக்கு என்னுடைய இன்னோவா கிறிஸ்டா காரை திட்டமிட்டு என்னோட கார்ல அழைச்சு வந்தாங்க. டெம்போ டாலர் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரோம். எனக்கு அழைப்பானை அதாவது அழைப்பானை 41A summon கொடுக்கப்படல. மதுரை பக்கத்துல விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேல போதுவாங்க. பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேல மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்கிறது. அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டாலர்ல என்னை ஏத்திட்டு வராங்க. அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, தயவு செய்து நீதிமன்றங்க எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
உன்னையே இந்த காட்சி காட்சி இருக்கிறார்களே, உன்னை வேலைக்கு சேர்த்து விட்ட என்ன என்ன காட்சி காட்ட போறார்களோ தெரியலையே.
எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன் மேல பேர் போடு போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை.
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார்.
ஏன்?
இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
என்னன்னு பாருப்பா.
என்னடா ஆச்சு?
நான் பைத்தியம் ஆயிட்டேன், எனக்கு எதுவும் தெரியாது. போலீஸ் புடிச்சா கூட என் மேல கேஸ் கிடையாது.
நீ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண வேணாம், உன்னை பார்த்தாலே தெரியுது பைத்தியம் புடிச்ச குரங்குன்னு.
பாரதி பையன், நானே பிச்சைக்கார பையன். எனக்கு 1500 கோடிக்கு சொத்து எழுதி வச்சிருக்கான். ஈசிஆர்ல 2 பங்களா, அங்க ஒரு 500 ஏக்கர், இங்க ஒரு இது அது இது. டேய், சொத்து பட்டியல வெளியிட்ட பரதேசிக்கு பிறந்த பரதேசி பையனை அந்த பட்டாவை வெளியிடு.
என்ன கேட்கறதுக்கு நான் கேட்கறது நியாயம் தானே? பத்திரத்தை வெளியிடு. கொடைக்கானல்ல பங்களா இருக்கா, பத்திரத்தை வெளியிடு. வெளி தைரியம்.
பத்திரத்தையே எடுக்க தெரிஞ்ச எனக்கு பட்டாவை எடுக்க தெரியாதா? அந்த பட்டாவினுடைய எண்ணானது 9012. இந்த பட்டாவினுடைய உரிமையாளர் பேரு காளிமுத்துவினுடைய மகளான கயல்விழி.
இது அந்த வீடு, இது இந்த வீடு, இது காரோட ஆர்சி புக்கு.
இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் என் மனைவி பேர்ல இருக்கு, என் பேர்ல எங்க இருக்கு? பைத்தியக்கார பையிலே பத்திரத்தை வெளியிடு.
கேக்குற, ஏன் கருணாநிதி தானே இருந்த உனக்கு ஏன் கருணாநிதி திடீர்னு பிடிக்காம போயிருச்சுன்னு? எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட காரணம் இல்லை, எங்க அண்ணனை என் தலைவனை கருணாநிதிக்கு பிடிக்கல, எனக்கு அதனால கருணாநிதியை பிடிக்கல.
இல்ல, அவங்க அவங்களோட கட்சியினுடைய நிலைப்பாட்டை வந்துட்டு திமுகவுக்கு எதிரானதுன்னு காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக அதை செய்யறாங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன், அவரு இறந்துட்டாரு, அவர் மேல இப்ப ஏதாவது வழக்கு தொடர்ந்து ஏதாவது நீங்க நிரூபிக்க போறீங்களா? ரெண்டாவது, அவர் யாரு, அவர் எத்தனை முறை முதலமைச்சராக இருந்தாரு? நீங்க அவர் மேல 1000 குற்றச்சாட்டை நீங்க சொல்லலாம். அதனால மக்கள் பத்தில அவருடைய மதிப்பு குறைஞ்சி உங்களுடைய மதிப்பு உயர்ந்துற போதா? அவதூறுனால ஒருத்தருடைய மதிப்பு எப்படி, உங்களுடைய மதிப்பு வேணா குறையலாம். அப்படி இருக்க கடந்த காலத்தை பத்தி நீ உன்னோட அரசியல் அது கிடையாதுன்ற நான். நீ தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா தமிழ் தேசிய அரசியலை பத்தி பேசுவோம், தமிழ்நாட்டின் ஒருமை பத்தி பேசிட்டு போ, அவ்வளவுதான். இதை வந்துட்டு நீ ஒரு மனிதனை பத்தியும் அவருடைய குடும்பத்தை பத்தியும் அவரை பத்தியும் பர்சனலா நீ வந்துட்டு அட்டாக் பண்றதுக்கான அவசியம் என்ன இருக்குது? நான் அரசியல்ல இருந்தவன் தான். மோடி விமர்சனம் பண்ணலையா? அமித்ஷா விமர்சனம் பண்ணலையா? அவங்களெல்லாம் நீங்க தொடக்கூட மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க. ஏன்னா திமுகவுக்கு எதிரியா மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடணுன்ற உங்களுடைய ஒரு சாய்ஸ், அது உங்களுடைய political strategy, no problem, you have it. But நீங்க போற அந்த நடைமுறை, அப்புறம் நீதிமன்றத்துல ஏன் அந்த மாதிரி அவதூறு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தீங்க, ஏன் மன்னிப்பு கேட்டீங்க?
ஹலோ பிளீஸ், இதுதான் கடைசி வரை தமிழ் தமிழ் என்று பேசி நம்மளை இன்னைக்கு இன்னைக்கு பேசி ஏமாத்திய தமிழின துரோகி கருணாநிதி.
தமிழின துரோகி என்று ஒரு சாரார் அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். அவற்றை முன்வைப்பவர்கள் எல்லாம் குறிப்பிடும் தமிழினம் என்பது தமிழ்நாட்டில் இருப்பதல்ல, இலங்கையில் இருப்பது. தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ விடுதலை புலிகள், ஈராஸ், EPRLF, plot இந்த அமைப்புகளின் தலைவர்களுக்கு இலங்கையில் தங்களது திட்டங்களை செயல்படுத்திய பின்பு தலைமறைவாகும் இடமாக தமிழகம் இருந்தது. இந்த இயக்கங்களுக்கு கொள்கைகள் ஒன்றாக இருந்த போதிலும் நாளடைவில் சிங்களவர்களுடன் சண்டையிடுவது போல தங்களுக்குள்ளேயே சண்டையிடத் தொடங்கின. தலைமறைவாக தமிழ்நாட்டிற்கு வந்திருந்த காலங்களிலும் அது தொடர்ந்தது.
அப்படியான சண்டை ஒன்றில்தான் கருணாநிதி முதன் முதலில் விடுதலை புலிகளுக்கு உதவினார். 1982 மே 19ஆம் தேதி சென்னை பாண்டி பஜார் உணவகத்தில் பிளாட் இயக்கத்தின் தலைவர் உமா மகேஸ்வரன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அதே உணவகத்திற்கு எதேச்சையாக சாப்பிட வந்தார் பிரபாகரன். தாமதிக்காமல் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டனர். அதிர்ஷ்டவசமாக இருவருக்கும் காயமில்லை. நிலைமையை உணர்ந்து இருவரும் தப்பியோட முயன்றனர். பிரபாகரனை போலீஸ் சுற்றி வளைத்து சிறையில் அடைத்தது. உமா மகேஸ்வரன் அன்றைய தினம் தப்பியிருந்தாலும் போலீசிடம் வெகு சீக்கிரமே சிக்கி சிறை சென்றார். இருவரையும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இலங்கை அரசு கேட்டுக்கொண்டது. மத்திய அரசும் சம்மதிக்க அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. இலங்கைக்கு அனுப்பப்பட்டால் பிரபாகரன் கொல்லப்படுவார் என்கிற நிலையில் பிரபாகரனின் தந்தை வேலுப்பிள்ளை வழக்கறிஞர் சந்திரகாசனிடம் உதவி கோரினார். சந்திரகாசன் மு. கருணாநிதியை தொடர்பு கொண்டார். எதிர்க்கட்சி தலைவராக எதுவும் செய்ய முடியாத இடத்தில் இருந்த கருணாநிதி திமுக தலைவராக ஒரு காரியம் செய்தார். அதுதான் அன்றைக்கு பிரபாகரனின் உயிரை காப்பாற்ற காரணமாக அமைந்தது. திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் முரசொலி மாறனை இது குறித்து கடிதம் ஒன்றை எழுதச் செய்து அதனை பிரதமர் இந்திரா காந்தி, வெளியுறவுத்துறை அமைச்சர் நரசிம்மராவ், உள்துறை அமைச்சர் ஜெயில் சிங் ஆகியோருக்கு அனுப்ப வைத்தார். போராளிகளை இலங்கைக்கு அனுப்பி வைக்கும் முடிவு கைவிடப்பட்டது. இதற்கிடையே அப்போது திமுகவில் இருந்த வைகோ சிறையில் சென்று பிரபாகரனை சந்தித்தார். அவரிடம் மெரினா கடற்கரையில் ஒரு மாலை நேரத்தில் என் அருமை தலைவர் கலைஞரை 2 நிமிடம் சந்தித்து விட்டு போனேன். அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் என்று கூறியிருக்கிறார் பிரபாகரன். இதன் மூலம் அக்காலகட்டங்களில் பிரபாகரன் கருணாநிதியை தன் தலைவராக பார்த்தார் என்பது தெரிந்து கொள்ள முடியும்.
கடைசி வரை தமிழ் தமிழ் என்று பேசி நம்மளை இன்னைக்கு இன்னைக்கு பேசி ஏமாத்திய தமிழின துரோகி கருணாநிதி.
ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும். சோறு திங்க வேற திங்கிறியா?
அந்த நாய்கள் எங்கே கூட்டம் போட்டாலும் அந்த இடத்தில் நாம் போய் நிற்க வேண்டும். நின்று அந்த நாய்களுடைய முகத்தினையை கிழிக்க வேண்டும். யாரடா பிரபாகரனுக்கு வாரிசு? யாரடா பிரபாகரன்? தேசிய தலைவன் பிரபாகரனுக்காக இந்த மண்ணிலே பதவியை இழந்தவன் யார்? ஆட்சியை இழந்தவன் யார்? அதிகாரத்தை இழந்தவன் யார்? என்னுடைய இந்த ஈழத்தமிழர்களுக்காக நான் பதவி இழப்பதற்கு தயார் என்று சொன்ன தலைவர் கலைஞர் என்ற தலைவரை தவிர எந்த தலைவன் தான் இருந்தான்? ஈழத்தமிழர்களுக்காக இந்த நாட்டிலே வந்து பார்ப்பீர்கள், ஈழத்தமிழர்களுக்காக இந்த நாட்டிலே ஆட்சி இழந்து MLA பதவியை இழந்தது எத்தனை பேர் எங்கள் இயக்கத்திலே இருக்கிறார்கள்.
இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
மூடுறதும் திறக்கிறதும் தமிழ்நாட்டுல தானே இருக்கு.
சரி, அதுக்கு நீங்க வந்து இங்க வந்து ஆளுகிற கட்சியோடு நீங்க தொடர்பு வச்சு பேசலாம். உங்ககிட்ட யார் வேண்டாங்கிறாங்க உங்களை?
எங்க திமுக அண்ணா ஒரு விஷயம், அண்ணா திமுகவோட நாங்க பெரிதும் நம்பினது எந்த கட்சியை நீங்க சொல்லுங்க.
அதுக்கு யாரும் தடை இல்லையே. இல்ல, யார் நம்புறதெல்லாம் இருக்கட்டும், உங்களை யார் தடை செய்யறாங்க பேசுறது?
எந்த கட்சியை நாங்க வந்து பெரிதும் ஒரு நம்பிக்கையா எந்த அளவுக்கு நாங்க நம்பி
இல்ல இல்ல, மேடையில திட்டுனா உங்களுக்கு நன்மை கிடைச்சிருமா உங்களை?
அண்ணே இந்த மேடைக்கே போக வேண்டாம். ஆரம்பத்துல 2009 வரைக்குமே நாங்க நம்பியது எந்த கட்சியை? ஒரு ஈழத்தமிழனா நான் கேட்கிறேன், நான் நம்பியது எந்த கட்சியை?
தெரியல தெரியல, நீங்க எதை நம்பினீங்க எனக்கு எப்படி தெரியும்?
ஆனா ஈழத்தமிழர் ஒட்டுமொத்தமா சொல்லுங்கண்ணே, ஈழத்தமிழர்கள் நாங்க கருணாநிதியை நம்பணுமா இல்லையா?
சரி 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 சரி, விட்டாங்க.
திமுகவை நாங்க நம்பி நின்றோமா இல்லையா? கடைசி கட்டத்துல என்ன செஞ்சாங்க?
அதை எங்கேயாவது விமர்சிக்கல, அதை நீங்க அந்த பக்கமே போக மாட்டேன்றீங்க.
யார் சொன்னது? ஏங்க உங்களுக்கு என்ன முந்தா நாள் வந்து இங்க உட்கார்ந்துட்டு உங்களுக்கு என்ன உலக அரசியல் தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க? 2009 எதிர்த்து தான் எலெக்ஷன் வேலை செஞ்சோம், எதிர்த்து தான் ஓட்டு போட்டோம். 2000 இதுலயும் பண்ணோம்.
இப்ப நீங்க ஆதரிச்சு இப்ப நீங்க ஓட்டு போட்டிருக்கிறது திமுக
இப்ப போட்டிருக்கோம். அதுக்காக இந்த ஒரு ஈழ விஷயத்துக்காகவே இன்னும் 50 ஆண்டுகளுக்கு நாங்க வந்து அவங்களுக்கு எதிராக இருக்க முடியாது. தமிழ்நாட்டுல இந்தியாவில் நடக்கிற சூழலை நாங்க
இப்ப எங்களுக்கான பிரச்சனை தீர்ந்துட்டுன்னு நினைக்கிறீங்களா?
எதுங்க?
எங்கள் ஈழத்தமிழருக்கான பிரச்சனை தீர்ந்துட்டுது. அந்த படுகொலைக்கான அப்புறம் திமுகவும் காங்கிரஸையும் நீங்க ஆதரிக்கிறது எப்படி?
யார் தீர்ந்ததுன்னு சொன்னாங்க? அதற்காக வந்து ஏங்க உங்க ஊர் அரசியலுக்காக எங்க நாட்டுல அரசியல் நடத்த முடியாதுன்னு சொல்றேன். நீங்க எப்படி இங்க ஆணவ கொலை நடந்தா நீங்க ஏதாவது போராட்டம் நடத்துறீங்களா ஈழத்துல?
ஈழத்துலயா? ஆணவ கொலையை வந்து இங்க சாதி கட்சியில உருவாக்கி இடம் ஒதுக்கீடுங்கிற பேர்ல அதை வளர்த்து கொண்டு வர்றது யாருங்க? திராவிடம் தானே.
இல்ல, இந்த விவரம் எல்லாம் எனக்கு இருக்கட்டும். போராட்டம் நடந்திருக்கான்னு கேக்குறேன். யாரோ வளர்க்கட்டும்.
அண்ணா, எங்களுக்கு அடிப்படையே பிரச்சனை
இதெல்லாம் பேசாதீங்க. தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, ஜாதி தாக்குதல் நடக்குது, எத்தனை போராட்டம் ஈழத்தில் நடந்தது?
அண்ணா, எங்க ஊர்ல ஜாதி பெயர்களை கொண்ட ஊர்கள் இருக்குது. அங்க யாரும் இழிவுபடுத்தி எல்லாம் நடத்தல. நாங்க அதெல்லாம் கௌரவப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு சிக்கலுக்காக ஈழத்தில் போராட்டம் நடக்கிறதா அப்படின்னு கேக்குறேன்.
அங்க நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா
அதே மாதிரிதான் நீங்க வந்து தமிழ்நாட்டு அரசியலே நாங்க புறந்தள்ளிட்டு ஈழத்துக்காக மட்டும் அரசியல் நடத்த முடியாதுன்னு நான் சொல்றேன்.
அண்ணா, நீங்க சாதிய பிரச்சனைய இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் பேர் வச்சு கொண்டு சேர்றது தமிழ்நாட்டுல உங்களுக்கு அவசியம்
இல்லை. பேசி பயன் இல்லைங்க.
தம்பி கார்த்திக் வந்து ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் வேண்டும் சொல்றாரு.
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன்.
அறிவு இருக்கா?
இருக்கு, ஆனா இல்ல.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை.
ஆனா இளவரசன் படுகொலையின் போதோ கோகுல்ராஜ் படுகொலையின் போதோ அவர் மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் பேசும்பொழுது எங்ககிட்ட வந்தால் நான் வந்து இது கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம்.
அதை எதிர்த்து நின்று சமூகத்துல யுத்தம் செய்ய முடியாம போராட முடியாம அந்த தற்கொலை செய்து தற்கொலை தற்கொலை தற்கொலை.
வழக்கை திசை திருப்பியவர் சீமான் அவர்கள்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இதற்கு நாம் தமிழர் இந்த மாதிரி நாங்கள் போராட்டம் நடத்தணும், ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் இயற்றணும், இயற்றுவதற்கு நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தணும். எங்காவது ஒரு இடத்துல சொல்ல சொல்லுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தம்பின்னு பேசினாரா இல்லையா? யுவராஜ் கொலகாரன நீங்க வந்து படுகொலை செஞ்சவன தம்பின்றாரு.
அந்த கோகுல்ராஜ் மரணத்துல தொடக்க நிலையில தற்கொலை பதிவு செய்யப்பட்டுச்சு. தொடக்க நிலை கருத்துல அன்னைக்கு தற்கொலை சொன்னாலும் பின்னால
வருத்தம் தெரிவிச்சாரா? வருத்தம் தெரிவிச்சாரா? மன்னிப்பு கேட்டேன். நான் கேட்ட கேள்விக்கு நீங்க ஒரு
என்னடா நினைச்சுக்கிட்டு ஆளாளுக்கு அடிக்கிறீங்க? ஆள் அண்ணா பையன் வச்சீங்களா? எனக்கு இருக்குடா சாதி சனா சொந்தம் பந்தம். இந்த இருக்கிற குத்துக்கள் மாதிரி சித்தப்பா அப்பா அம்மா சித்தப்பா. வெளியில ஊரே ஒண்ணு கூடி அடிக்கிறாங்கன்னா இந்த குடும்பம் எதுக்கு என்ன குதிச்சு குதிச்சு அடிக்குது?
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.